ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO, நான் அருண். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தைப்பொங்கல் நடக்குது. பற்றி வரையும் எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். இது மாதிரி எங்கள் ஊர் கண்டிதம்பேட்டில் கிராமத்தில் யார் யார் வீட்டில் எங்கெங்கே பொங்கல் வைக்கிறாங்கன்னு காட்டுறேன். இல்லை, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ எல்லா வீட்லையும் போய் காட்டுறேன் யாராக பொங்கல் வைக்கிறாங்கன்னு. ஃபஸ்ட்டு நம்ம பக்கத்தில் இல்லை மாமா வீட்டில் பார்ப்போம். நம்ம கோலமா என்ன பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. நான் மேகலை, என்ன பொங்கல் வச்சுட்டு இருக்கிறியா? அக்கா திட்டம்லாம் பயங்கரமாக இருக்குது. மேகலை, 10:30 மணிக்கு பொங்கல் வச்சிங்களா? இப்போ வச்சிங்க? 10:30க்கு தான். 10 to 11 தான் நல்ல நேரம். என்ன மாம்ஸ், குளமா அழகாக இருக்குது. யார் பண்ணுறது? நீயா உட்காந்துருக்க? யார் மாமா திட்டாணி போட்டாரா? அப்படி நீ தான் போட்டியா? Okay, happy Pongal. Pongal. அடுத்து அங்கே போவோம். Happy Pongal moms, bye bye. இப்போ மாமா வீட்டில் குடி போனாங்க ஒரு புது வீட்டில். இப்போ அவங்க வீட்டை போகிறோம். பார்த்தீங்களா வீடு போயிட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறாங்க. பார்ப்போம். இப்போ ஆரம்பமே சங்கு கோலமாக இருக்குது. மாம்ஸ், முதல் பொங்கல். பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். முதல் பொங்கல். மாமி, என்ன பொங்கல் வச்சிட்டியா? எத்தனை மணிக்கு? 10:30 மணிக்கு வச்சிங்களா? ஓகே. வச்சுக்கிட்டே இருக்கோம். எல்லாம் 10:30 மணிக்கு தானே. அருமையாக கோலம் போட்டு அருமையாக பொங்கல் வச்சிருக்காங்க. வீடு இப்போ கட்டி ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறாங்க மாமா வீட்டில். ஏ அப்பு, என்ன பண்ணுற? கரும்பு இருக்கா பாரு. ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டான் அப்பு. பொங்கல் வச்சாச்சா?
ம். பொங்கல் வச்சாச்சு.
வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, இந்த வருஷம் புது வருஷம் எங்களுக்கு இந்த வீட்டில்.
ஹாப்பி பொங்கல். ஆமாம், Happy Pongal சொல்லிட்டாரு எல்லாருக்கும்.
Happy Pongal everyone. சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு.
Happy Pongal.
ம்.
Happy Pongal. Okay, first Pongal வச்சுருக்காங்க. வீடு இப்போ புது வீடு கட்டி, ஊரில் தான் வீடு இருக்குது. இப்போ புது வீடு கட்டிட்டு வந்தார் மாப்பிள்ள. சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்ல இருக்கும்.
Happy Pongal.
Okay, இந்த பொங்கல் இனிதாக இருக்கட்டும் உங்களுக்கு.
ஆமாம், இந்த பொங்கல் அருண் ஸ்டுடியோவுக்கு இனிதா அமையட்டும், மென்மேலும் வளரட்டும்.
ஓகே, இப்போ என்னப்பா பார்த்தீங்களா? ஓகே, thank you, நன்றி.
ம்.
இது ஒரு வாரத்துக்கு வரதை பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்தில் எப்படி நடக்குது பார்ப்போம். ஓகே, அப்போ வரட்டுமா? ஹாப்பி பொங்கல்.
ம், ஓகே, நன்றி.
இப்போது எங்கள் வீட்டில் இங்கே அரிச்சிட்டு இருக்காங்க பொங்கல். பார்க்குறீங்களா? அது எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். இப்போ இங்கே குரு அப்பா வீடு இருக்குது. நம்ம ஏற்ற வீட்டில் தான். இங்கேயும் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. குளமாக பயங்கரமாக போட்டுருக்காங்க. குருப்பா, இந்த கதவு திறந்து வைக்காம வச்சுட்டு மூடி இருக்கீங்க. பொங்கல் தான் திறந்து வைங்க. பொங்கல் வச்சாச்சா? பொங்கிட்டா? நல்லது நல்லது, சூப்பர். பொங்கல் பொங்கிட்டு, பொங்கல் சீக்கிரமாச்சு, உதான் சீக்கிரமா வச்சிருக்கோம். பயங்கரமாக பொங்கிட்டு. ஓகே, பொங்கல் வாழ்த்துக்கள் குருப்பா. சூர்யா, பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகே, மட்டுமா பார்ப்போம். நம்ம கிராமத்தில் தான் வாசல் பொங்க வைக்கிறது. நம்ம கிராமத்தில் மட்டும். இப்போ நகரத்தில் கோலத்தை எடுத்தாச்சு, கோலத்தை எடுக்கணுமா? நகரத்தில் தான் வீடுக்குள்ள வைப்பாங்க. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் வாசல் வச்சு சூரியனுக்கு நேராக வச்சு இப்போ வழிபடுறது தான் வழக்கம் பொங்கலுங்கிறது. அதனால தான் வந்து வாசல் வச்சு பொங்கல்ன்றது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி நெல் வந்து வர டைம் தான் தை மாதம். அந்த தை மாதம் வர நெல்லை வச்சு தான், புது நெல்லை வச்சு தான் ஃபஸ்ட்டு பொங்க பொங்குவாங்க. அந்த பொங்கல் வந்து சூரியன் ஃபஸ்ட்டு வாசலில் வச்சு பொங்க பொங்கி பச்சரிசியை வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த அரிசியை சாப்பாட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறது மாதிரி. இதுக்கு தான் தை திருநாள், பொங்கல் திருநாள். ஓகே, இந்த நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்பர் வந்து தான் எரிச்சிட்டு இருக்கான் தம்பி. இல்லைன்னா நான் பொங்க வைக்கலையே, உங்க வீடு எடுத்துட்டு இருக்கேன்னா இப்போ ஊரெல்லாம் காட்டுறேன் வேறு உங்களுக்கு. வைங்க வைங்க சார், வைங்க சார். Thank you sir. மலை அண்ணாமலை எங்கே வரு? இதோ வச்சுட்டே இருக்கிறோம். திட்டணி பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக போட்டிருக்காச்சு. அம்மோ எங்கே ஓடுற நீ? அடுப்பு விழுந்துடாத. இதா அழகா இருக்க பானை, பொங்க போல அழகா இருக்குது. போலாச்சு பக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே அம்முக்குட்டி இங்க பாருங்க. அப்பா ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. சரி இங்க பாருங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. பொங்கலே பொங்க சொல்லுங்க. பொங்க பொங்கிட்டு பொங்க பொங்கிட்டு பொங்கல் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. ஓகே, ஹாப்பி பொங்கல். எங்க வீட்டில் நான் பொங்க வைக்காம எல்லா வீட்டையும் எடுத்துட்டு இருக்கிறேன். எங்க அம்மாவோட கஷ்டத்தை நினைச்சா பாவமா இருக்குது. அம்மா கோச்சுக்காதீங்க, போயிட்டு வந்துடுறேன். நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அது நம்ம ஃப்ரெண்டு வீடு. ஒரு புது வீடு. ஹாய், நம்ம ஃப்ரெண்டு புது வீடு கட்டி ஃபஸ்ட்டு வீடு கட்டி ஃபஸ்ட்டு பொங்க வைக்கிறாங்க நம்ம ஃப்ரெண்டு வீட்டில். என்ன டேட், நாங்கள் பொங்க வச்சாச்சா?
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
பொங்கிட்டோம் மச்சான். Very good.
ஆமாம், பொங்கல் பொங்கி போய் இறக்குறோம்.
பொங்கல் பொங்கிட்டு சூப்பர். ஓகே. டே ராஜா, சாட்ட சர்ப்ரைஸ். நம்ம இப்போ தான் மீட் பண்ணுறோம் நினைக்கிறேன். ஃப்ரெண்டு வந்திருக்கான் திருநெல்வேலியிலேருந்து. வாடா, இவனும் பெரிய யூடியூபர். நம்ம ஃப்ரெண்டு திருநெல்வேலியில் வந்திருக்கான் பொங்கலுக்கு. நம்ம ஊர் கண்டிப்பாக திருநெல்வேலிக்கு இது மாதிரி எல்லாம் செலிப்ரேஷன்லாம் பார்த்துருக்கியா உங்கள் ஊரில்?
ஆமாம். ஆ, பார்த்துருக்கோம்.
டெல்டா மோட்டர் வந்திருக்கான், திருநெல்வேலிக்காரன்.
ம் ம் மன்னார்குடி பொங்கல் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலான்ட்டு வந்திருக்கேன்.
ஓகே, அப்புறம் வந்து சந்தோஷம். உங்கள் நண்பர் பார்க்க வந்திருக்கான். ஓகே, இவர்தான். ஆ ஓகே, அப்போ ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹாப்பி பொங்கல்.
வாங்க வாங்க அம்மு, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. வாங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. சொல்லுங்க ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
முத்தா கொடுங்க, இன்னொரு வாட்டி கொடுங்க.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லு.
தமிழ்ல சொல்லுங்க. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
சொல்லு.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
முத்தா கொடுங்க. பொங்கல்னாலே ஒரு ஃபெஸ்டிவல். அதில் சன் டிவியில் இருக்கிற ஒரே ஒரு நிகழ்ச்சி பண்ண தெரியுமா? ஒரே ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அது என்ன தெரியுமா? ஐயா சதாங்க ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காரு. சாராம பையன் ஐயா மட்டும் தான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காரு. மற்ற 24 மணி நேரமும் இந்த நாடகத்தில் உள்ளவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, ஃப்ரெண்டு விடுது. ஓகே மாப்பிள்ள, போயிட்டு வந்துட்டுமா? ம். இப்போ ஊரில் போயிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மஞ்சு உங்க செட்டி எங்கே போவோம்? ஒன்று எங்கே போய்தான்? பொங்கல் வாழ்த்துக்கள். டேய், ஹாப்பி பொங்கல். இங்கேயும் ஹாப்பி பொங்கல், இங்கேயும் ஹாப்பி பொங்கல். அழகாக வரைஞ்சிருக்காங்களே பானை. யார் வரைஞ்சது பானை? அவ்வளோ வீங்கி இருக்க. சார் வணக்கம், ஹாப்பி பொங்கல். பொங்கல் இறக்கியாச்சா? பாருங்க, எங்கள் வீடோட பொங்கல் வைக்காம உங்களை தான் காட்டிட்டு இருக்கேன் பாருங்க. லண்டன் அமெரிக்காவில் உள்ள எல்லாம் பார்க்கட்டும்.
அமெரிக்காவில் லண்டன் கப்பு.
எல்லாம் பார்த்துருவாங்க. சார் ஹாப்பி பொங்கல். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தேங்காய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
தேங்காய் அளவுக்கு அளவு கட் பண்றாரு.
தேங்காய் அளவு வெட்டு பண்ணிட்டு இருக்காரா? ஏன் எதுக்கு பொங்கலை போடுறதுக்கா? ஓஹோ, இலையில வைக்கிறதுக்கு.
இலையில வைக்கிறதுக்கு. பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆமாம்மா, அந்த 3 பொங்கல் வளர்த்துக்கோமா. பொங்கல் வளர்த்துக்கோ எல்லாருக்கும்.
சரியா.
ஓகே, பார்த்தீங்களா பொங்கல் வச்சாச்சு எல்லாரும்.
ஹாய் பொங்கல்.
ஓகே, பொங்கல் வச்சு இறக்கிட்டாச்சு.
ஓகே.
அடுத்த இடத்துக்கு போய் தரேன், வரேம்மா.
ஆ சரியா.
எத்த வீட்டில் பாருங்க, 3 பொங்கல் இருக்குது. அழகாக வரைஞ்சிருக்காங்க குளத்தை. ஹாய், என்னம்மா பொங்கல் சாச்சா வச்சு சட்டி குழம்பு வச்சுட்டு இருக்கீங்களோ? அடுத்தது பாடுறா. சரிம்மா. அத்தா பொங்கல் வச்சு இறக்கிட்டியா? பொங்கல் வச்சு கொண்டாடியாச்சு. மாமா ட்வின்ஸ் இந்த நாய் கடிச்சிட்டே இருக்கும். அங்கே ட்வின்ஸ் குழந்தையோட ஆடிட்டு இருக்கா பாருங்க. பொங்க வச்சுக்கிட்டு பேத்தியோட டான்ஸ் ஆகிட்டு இருக்கே நீ. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கலாமா. ஓகே, இது ஒரு வித்தியாசமா என்னன்னா குழம்பு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? வெண்பொங்கலுக்கு வந்து குழம்பு யூஸ் பண்ணிப்பாங்க, டேஸ்டாக இருக்கும்ல. வெண்பொங்கல் கொஞ்சம் பெருசாக வைக்க முடியாதுன்னு குழம்பு வைக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, வாடா வாடா.
அட happy Pongal, happy Pongal.
Happy Pongal.
தம்பி உங்களுக்கு கொண்டாடிட்டீங்க. ஓகே, நல்லது. Very good, very good. Bye. பார்க்குறீங்க போது ஹாப்பி பொங்கல் சார். ஓகே, குழந்தை வீடு கட்டி இருக்காங்களெல்லாம் பொங்கல் இன்னைக்கு பஸ் டைம் வைக்கிறாங்க, அதெல்லாம் கட்டிட்டு இருக்கேன். ஏன்னா வீடு நிறைய பேர் கட்டியிருப்பாங்கல்ல, அவங்க வீடு கட்டி பொங்கல் வைக்கிறாங்க. வந்து பாருங்க, இதில் கூட புது வீடு கட்டி இப்போ ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறாங்க. அழகா இருக்குதே பானை. இந்த பார்த்துருவோம், பானைலாம் அழகா வரைஞ்சி அழகா செஞ்சுருக்காங்களே. யாரு போ மாம்ஸ் இல்லை, புது வீடு கட்டி பொங்கலா? ஃபஸ்ட்டு பொங்கலா? புது வீடு கட்டி ஃபஸ்ட்டு பொங்கலா? இந்த பழைய வீடு இங்கே இருக்குது, அதுக்குன்னு வீடு இல்லாமல் இல்லை. அம்மா எல்லாம் பொங்கல் பொங்கிட்டா தளம்பு தளம்பு இருக்குது, சர்க்கரை போடுங்க. அமுலு குடியா வரல. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல் சொல்லியாச்சு. ஓகே அம்மா, சிங்கப்பூர்லேருந்து வந்து இன்னைக்கு தான் வச்சிருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் வீடு கட்டி பொங்கல் வைக்கணும்னு? ஓகே, நல்லது. மாம்ஸ் ஹாப்பி பொங்கல். மாமா நிற்கிறதா? Okay okay. Murali மட்டும் மிஸ்ஸிங்க, மற்ற எல்லாம் இருக்காங்க. ஓகே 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 ஆமாம், பரவாயில்ல.
லைவ்ல வராரு அவரு.
Happy Pongal.
Happy Pongal.
Okay, first time போன வருஷம் இல்லை, ஃபஸ்ட் டைம் வீடு கட்டிருக்கோம்னு அதனால வச்சு ஆகணும்.
போன வருஷம் இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா அதோட நாலாவது வீடு கட்டுறேன் உங்களுக்கு, புது வீடு கட்டி பொங்க வைக்கிறது.
ஓகே.
இப்போ வந்து எங்கள் கன்னியாகுமரி தொழிலதிபர் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவர் வந்து என்ன பண்ணுறாரு பார்ப்போம். தொழிலதிபரே என்னாச்சு இப்படி ஒரு பெரிய தொழிலதிபரை பொங்க வைக்க விடலாமா? அது சட்டம் இல்லாம மாமா. அது கரெக்டு தான். நம்ம கிராமத்தில் உள்ள ஆள்லாம் அப்படி தான் வைக்கணும் பார்த்தீங்களா? கிராமத்தில் உள்ள ஆள்லாம் மனைவி கஷ்டப்படுத்த விட மாட்டாங்க, எல்லாரும் பொங்க வச்சுருவாங்க அவங்களும். என்ன சரிதானே? உண்மைதானாக்கா? என்ன ஆமாவா நீங்கள் சொல்லிட்டியே. சரி மாமா, ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். திட்டாணிலாம் பயங்கரமாக இருக்குது. ஓகே, நாட்டியம்மா உள்ள வாட்டி. ஓகே, சிங்கப்பூர்லேருந்து பார்க்குற நாட்டியம்மா பொங்கலை பாருங்க, இங்கே பாருங்க. Happy Pongal. Okay, அடுத்து நம்ம நண்பர் ஒருத்தர், அவரும் வீடு கட்டியிருக்காரு புதுசாக, பக்கத்தில் வீடு இருக்குது. இப்போ வினோத்ராஜ்னு ஒருத்தர், அவர் வீட்டு தான் வந்திருக்கிறோம். தர்மாமா வீடு எங்கள் கண்டிதமட்டையில். அவங்க புது வீடு கட்டி இப்போ ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறாங்க. பார்த்துருமா? பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல். இவங்களும் புது வீடு கட்டி ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிறாங்க. கனி இங்கே ஒரு பொங்கல், அங்கே ஒரு பொங்கல் இருக்குமே தெரியுமே, அந்த ஒரு பொங்கல் இருக்கு பாரு. இது பழைய வீடு, இது புது வீடு. ஸோ அதனால பொங்கல் வச்சு தான் ஆகணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலே பொங்கல். என்ன பொங்கிட்ட? ஓகே, இந்தோ இந்தோ திறக்காம பாருங்க கட்டுறதுக்காரன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அழுவாத. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க, ஹாப்பி பொங்கல். ஓகே, இதோ அடுத்த பொங்கல் வச்சாச்சு. என்னக்கா பொங்கல் வச்சாச்சா?
இதுதான் லண்டன் பொங்கல், அது சிங்கப்பூர் பொங்கல். ஓகே, பொங்கல். அம்மா ஆதரை இங்க பாருங்க. Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. Okay, எல்லாம் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ஓகே அம்மா வருமா? ஓகே, பார்ப்போம், கிளம்புவோம். மாடு ஹலோ, அம்மா வீட்டில் என்ன கோலம் என்ன வச்சுக்க? ஹாப்பி பொங்கலா? ஓ, ஹாப்பி பொங்கல் இங்கே எழுதிருக்குதா பொங்கலில்? அருமையாக இருக்குது பொங்கல். ரோஸ் நிற்குது. ரோஸு பொங்கல் வச்சுட்டியா? அதான் பொங்கல் வச்சுட்டியா? பொங்கலை பொங்கியாச்சா? பார்த்தீங்களா? ஆஹா, நான் வர நேரத்தில் பொங்குதே. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, பொங்கல் பொங்கிட்டு. சுலோஜா மாடு, நான் வந்தோடனே பொங்கல் பொங்கிட்டு. Okay, happy Pongal. Okay, hi. இப்போ வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறேன். என்ன இடம்னா, நம்ம வந்து உத்தராபி ஸ்ட்ரீட்னு ஒரு ஏரியா இருக்குது. அதுதான் பொங்கல் வைக்கிறாங்க, சமத்துவ பொங்கல். இங்கே 5 குடும்பம் ஒன்றா வைக்குது. பார்ப்போம். இளவரச மாமா வந்து நம்ம அருண் ஸ்டுடியோக்கு வந்து ஒரு சன்மானம் தரேன்னு இருக்காரு. எதுன்னு தெரில, அதுக்காண்டி வந்திருக்கிறேன். மாமா வந்துட்டு வந்தீங்களா? எவ்வளோ தரீங்க இன்னைக்கு அருண் ஸ்டுடியோ சார்பா? சென்னையில தான் வந்திருக்காரு எனக்காண்டி. இதான் சமத்துவ பொங்கல். போன வருஷம் பார்த்துருப்பீங்க, பார்த்துங்க. இந்த குண்டால வந்து ஒரு ஊரே சாப்பிடலாம். இது ஒரு பணம் வாங்கி அதான் பொங்கல் வைங்க. பொங்கல் அப்படிதான் வைக்கணும். வெண்பொங்கல், அது சக்கரை பொங்கலா? இல்லை ரெண்டு வெண்பொங்கலா? சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் சக்கரை போட்டே இல்லையா? என்ன காணோம்? ஓகே, பொங்கல் பொங்கிட்டு. மாமா பொங்கல் வாழ்த்துக்கள். மிலிட்ரி மாமா. ஓகே, ஏழை வராங்க. ஆ ஓகே, என்ன கேர்ள்ஸே காணோம். எல்லாம் எல்லாம் வயசான ஆளால் அடிக்கிறதா இருக்குது. திட்டாணி அழகாக போட்டிருக்காங்க. லட்சுமி வீட்டில் கோலத்தை பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. லட்சு பொங்க வச்சுட்டியா? ஆ பொங்க வச்சு இறக்கியாச்சு. ஆ கண்ணியப்பா, என்ன பொங்க வச்சாச்சா? சூப்பர், பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகே, ஹாய். அறிவுத்த வீட்டில் பொங்க வச்சுட்டாங்க. ஏன் அப்போ பொங்கல்லாம் அப்படியே பயங்கரம் பொங்கி இங்கேயே கோலத்தில் பொங்கிட்ட. Okay, very good. Pongal வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கியாச்சுல. குழம்பு வச்சாச்சா? உங்க வீட்லயும் குழம்பா? பாடுறா, எரியிற அடுப்புல குழம்பு.
அப்பையிலேருந்து குழம்பு உண்டு, ஓட்டு குழம்பு உண்டு.
அது அது என்ன கோட்டு குழம்பு? அது என்ன ஏதோ வச்சு கோட்டு குழம்பு வைக்கிறது?
அவரைக்காய், மொச்சை, மொச்சை, பச்சை பட்டாணி
பரங்கிக்காய், வாழைக்காய், மொச்சை. மேக்ஸிமம் குழம்பு வைக்க மாட்டாங்களா சில பேர்? ஏன் அப்படி அப்பயாவது குழம்பு வைக்கிறது? ஓகே, பாருங்க, மாதிரி கோட்டு குழம்புன்னு பேர்.
ஒரே இதாடு.
நீங்களும் குழம்பு வைங்க. ஏடா, happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. Okay, bye. கோலம் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது. என்ன பொங்கல் வச்சு இறக்கிட்டியா? இதெல்லாம் நாய். சரி, ஹாப்பி பொங்கல். வாசவி வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பொங்கல் வைக்க வந்திருக்கு. வாசவி ஆமா வந்துட்டீங்களா? ஹாப்பி பொங்கல். ஆ வணக்கம். ஹாஸ்பிட்டல் பொங்கல்.
பொங்கல் பொங்கலே.
ஓகே, குழம்புலாம் ஊற்றி இருக்குது.
குழம்பு இல்லை, நாட்டு வெல்லம்.
பொங்கலா சக்கரை பொங்கலா? நாட்டு வெல்லம் போட்டு பயங்கரமாக பண்ணியாச்சு. Super. Okay, happy Pongal. Hospital வீட்டு வந்திருக்காங்க. டே அப்போ ரோஸு, ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல். அடுத்து முத்துராமா வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த பொங்கலை பயங்கரமாக உடஞ்சிருக்குதே. ஒருத்தி இந்த வருஷம் வரைக்கும் தான் இங்கே இருப்பா பொங்கலுக்கு, அடுத்த வருஷம் அங்கே வருவா மாப்பிள்ளை வீட்டுக்கு. இந்த கல்யாணம் வர விளக்கு ஏற்றுறா பாருங்க, பெரிய வீட்டுக்கு இருக்கிறேன் மாமா. ஆ, ஹாப்பி பொங்கல்.
பேரை எடுத்துக்கிட்டு நல்லா இருக்கணுங்க.
ஓகே,
குடி குடும்பத்தோட சேமமா நல்லபடியா இருக்கணும்.
எனக்கு மட்டும் ஓகே. அதான் ஓகே, நன்றி. Happy Pongal. Okay, happy Pongal. Bye bye. மாமா மொட்டை கட்டை மாமா இப்படி மொட்டை மாமா ஆயிட்டாரே. என்னம்மா லண்டன் மாமா பொங்கல் வச்சாச்சா? ஓகே, இந்த பொங்கல் எப்போ லண்டனுக்கு போகுது? ஓகே, என்ன மாமி பொங்கல் வச்சுட்டியா? Very good, very good. Pongal வச்சாச்சு. ம், ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
கோடு வெட்டி பொங்கல் வைக்கிறது நீ தான். மகரம் பாதி பேர் கோடு வெட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், கோடு சும்மா இருக்குது. கோடு வெட்டி பொங்கல் வச்சாச்சு.
இருந்தாலும் எப்படியோ வச்சு எரிச்சாச்சுல.
ஆமாம், முறை எல்லாம் வைக்கிறது இப்போ அடுப்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். Okay, happy Pongal.
Happy Pongal.
அடுத்து வேலுவரிப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன். திருப்பதி வேலுவரிப்பா 5ஆம் கடை தெரியும் உங்களுக்கு. அவங்க வீடு தான் ரெண்டு வீடும். இதான் பொங்கல் வாட்டிருக்காங்க. அண்ணன் வீட்டுக்கு போயிடுவோம். அண்ணே பொங்கல் வச்சாச்சா? எங்கள் பொங்கல்? ஓஹோ, உங்களுக்கு 12 மணி பொங்கலா? 12 மணி பொங்கல். எல்லாம் 10 மணிக்கு பொங்கல் வைப்பாங்க. 12 மணி பொங்கல் ஆரம்பிச்சாச்சு. நான் கிடக்குது. திட்டெல்லாம் போட்டாச்சு. அழகாக மொழிவிட்ட. எங்கே டாக்டர் அவன் பெரியவன், சின்ன டாக்டர் இங்கே இருக்கானா? அதான் நல்லா இருக்கியா? இந்த அடுப்பெல்லாம் பக்காவாக இருக்குது. அடுப்பெல்லாம் ஏன்னா இங்கெல்லாம் கோடு விட்ட முடியாது. அதனால வந்து மண்ணை போட்டு சும்மா அடுப்பு வச்சுருவாங்க. அடுத்து சின்ன அண்ணன் வீட்லேயும் எங்கேயாவது ரெடி ஆகிட்டு இருக்குது. டாக்டர் ஒருத்தன் வர்றான் பாருங்க, உங்க தம்பி. ஹாப்பி பொங்கல் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். உங்கள் ஸ்கூலில் உள்ள எல்லாருக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முதல்ல.
ஆ நல்லது. சப்ஸ்கிரைப் தானே?
உங்கள் சாரி உங்கள் காலேஜில்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். காலேஜ் வாங்கிடலாம்.
ஆமாம், எல்லா சொல்லு. ஓகே, பொங்கல் 12 மணிக்கா?
12 மணிக்கு தான்.
ஓகே, லீவ் எத்தனை நாள் விட்றாங்க காலேஜில்?
லீவ் 17 காலேஜ், 16 போகிறேன்.
16 போகணுமா?
ம்
ஓ, நாளைக்கு மாட்டு பொங்கல் முடிஞ்சு கன்னி பொங்கல் கிளம்புற.
ஆமாம், அப்படி கிளம்புங்க.
Okay okay, happy Pongal.
Happy Pongal.
Okay okay, happy Pongal சொல்கிறப்ப.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
ஓகே, நீயும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம்.
ஹாப்பி பொங்கல். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
ஓகே
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பொங்கல் 12 மணிக்கு வைக்கிறீங்க. ஓகே, இது 100வது பொங்கல் ஆத்தா உனக்கு. 100 வயசு நெருங்கிட்டு இருக்குது ஆத்தாவுக்கு. 100வது பொங்கல் கொண்டாடும் ஆத்தாவுக்கு வாழ்த்துக்கள். இவங்க தான் இந்த ஆத்தா இல்லைன்னா சர்பத்து கடையே இல்லை. சரிம்மா, பொங்கல் 12 மணிக்கு இருக்கிறீங்களா? ஓகே, திட்டம் போட்டாச்சு.
அண்ணே எப்போ வந்த? ஓகே, திடீர் திடீர் அண்ணே எதிர்பார்ப்பு. இந்த பொங்கல் இனிமேல் தான் வைக்க போகிறாங்க. இங்கே 12 மணிக்கு. நான் அந்த 10 to 11:30 ஜாஜி ஆரம்பிச்சுட்டு தான் இங்கே வந்தேன். அழகாக கோலம் போட்டு வருங்க. குண்டானுக்கு என்ன 10 லேயரில் கலர் இருக்குது. என்னப்பா? ஓ, பொங்கல் போட வச்சாச்சா? அப்படி போடு. பொங்கல் உடனே 12 மணிக்கு. அப்போ மணி வந்து கரெக்டாக வந்து 11:45 ஆகுது. 12 மணிக்கு சூப்பராக வச்சுருவாங்க. Very good. எங்கே சின்ன தம்பி? சின்ன தம்பி பெரிய தம்பி இங்கே தான் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த படம் எடுத்தது இங்கே தான். அடுத்து மணியான் மனோரமா வீட்டில் பொங்க வைக்கிறாங்க. நான் வா வச்சுட்டியா? இப்போ தான் வைக்கிறியா? ஸ்டார்ட் முடிய போதா? முடியல. ஓ, 10 to Pongal அவங்களது. ஓகே, 10 to 11 தான் கோலம் வீட்டில் இல்லையா? ஓகே, பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வச்சுக்கலாம் இறக்கிட்டாங்க. பழைய மாவட்டத்தில் இறக்கியாச்சு, கருணை மாவட்டத்தில் இறக்கியாச்சு, அந்த ஒரு இறக்கிட்டு இருக்கு பாரு. பொங்கலுக்கு ராஜேஷ் இல்லை, ராஜேஷே வாங்க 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 வாங்க. ஹாப்பி பொங்கல். அம்மா எங்க ஓரத்தில் நிற்கிறிய? பக்காவா இருக்கு, பக்காவா இருக்கு, பக்காவா இருக்குது. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. ஓகே ஓகே, அருமையா பானை பயங்கரமா இருக்கு மாமி. ஆ ஆ பொங்கல் இப்போ ஓ வச்சு இறக்கியாச்சுல்ல, எல்லாம் 10 to 11. சுபாகா ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் வணக்கம்.
ஆ எனக்கும் யாரு மாமா குருக்கள் சிங்கப்பூர்ல வந்திருக்காரு மாமா. ஹாப்பி பொங்கலாமா?
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
இவர் தான் ஹீரோ மாமா. என்ன ஊட்டி
போன வருஷம் நானும் அவன் தான் நின்னோம்.
என்னம்மா முண்டா சொல்லிட்டு இருக்கா? ஓ வச்சு இறக்கிட்டியா? Okay, very good very good. Happy பொங்கலாமா? Okay. என்னம்மா சின்ன மாமா எங்க பெரியாமா கிளம்பிட்டாரா?
இங்க பாருங்க
ஹாப்பி பொங்கல். வச்சுக்க, சட்டி வச்சு தண்ணி வச்சாச்சா?
தம்பி, இந்த அருண் கூப்பிடுறவரு அப்பா.
உங்களோட சார்ஜ் வெரி குட். பாருங்க, இந்த ஸ்ட்ரீட்லாம் பயங்கரமாக பொங்க வச்சு பயங்கரமாக முடிச்சுட்டாங்க. டே அப்போ ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல். ஓகே வந்துட்டான். ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
பாய். இங்கே ஒரு கல்யாண வீடு, அவங்க இப்போ பொங்கல் வச்சுட்ருக்காங்க. பொங்கல் வச்சாச்சா? அடுத்த வருஷம் மருமக பொங்க வைக்கும். இந்த இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் நடக்க போகுது இந்த வீட்டில். பொங்கல் வச்சிருக்கிட்டியாம்மா? Okay super. சர்க்கரை பொங்கல் ஒண்டி வரதும் துணை மருமக எல்லாம் இங்கே பக்கா வச்சுட்டு இருக்கா.
ஒண்டியா அடுத்த வருஷம் வச்சிருக்கேன். அடுத்த வருஷம் மருமவ
பார்த்துட்டேன், இப்போ தான் பார்த்துருந்தேன். பார்த்து அவங்க வீட்டில் சொல்லிட்டு இருந்தேன், அடுத்த வருஷம் இங்கே இருக்காது, வேறு வீட்டில் இருக்கும்னு. ஓகே வாட்டுமா. சரி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வீட்டுக்கு போகிறேன், மாமா வீட்டுக்கு.
Hi, happy Pongal. Pongal வச்சு இறக்கியாச்சா? எல்லாம் 10 to 11 பொங்கலா? அப்பல அம்முலு இவர் பொங்கல் சக்கரை பொங்கல் மட்டும் கொதிச்சிட்டு இருக்கு. ஓ, ரெண்டு இறக்கா போறீங்களா அப்படி மாமி? சரி சரி, okay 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 okay. Hi, happy Pongal. அப்போ ஹாப்பி பொங்கல். அழகா இருந்து யார் கோலம் வரைஞ்சது? கீர்த்தனாவா? கீர்த்து, ஹாப்பி பொங்கல். ஐயோ பாவம், என்னம்மா பொங்கலை ஆம்பளை அடிச்சிட்டு இருக்கிறீங்க எல்லா வீட்லையும்? சாம்பிராணி போடுறீங்களாம்மா? பொங்கல் இறக்கியாச்சா?
இன்னைக்கு சைவம்.
ஓகே, சைவம். ஓகே, குழம்புனா அந்த குழம்பு இல்லை, கறி குழம்பு இல்லை, ஏதோ ஏதோ கோட்டு குழம்பாமே. பாருங்க, சாம்பிராணிக்கு வந்து நெருப்படுத்தாரு மாமா. மாமா பொங்கல் வளர்த்துக்கலாமா?
ஓகே, வாழ்த்துக்கள்.
சூரிய கோலத்தை பாருங்களேன், கோலத்தில் நீ ஏன் பானை மேலே நிற்கிற? ஓ, பானை மேலே பானை வச்சாச்சா? பாருங்க கோலத்தை, அருமையாக இருக்குது ஃபெஸ்டிவல். Hi, happy Pongal Surya. இவங்க தான் நம்ம ட்ராமா ஆக்ட்ரஸ்.
தமிழர் திருநாளாம் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும், கண்டிதம்பேட்டை வாழ் மக்களுக்கும் மற்றும் மன்னார்குடி வாழ் மக்களுக்கும்.
முன்னாடி மக்களுக்கும் வளர்த்து போயிட்டாங்க. கோலத்தில் பாருங்க, கீழே சாம்பிராணி போடுற வரைக்கும் இருக்கியா. சாம்பிராணி பற்றியும் கொளுத்திட்டாங்க கோலத்துலயே. சூப்பராக இருக்குதே. மாமா இப்போ வாழ்த்துக்கள் சொல்ல போறாரு. மாமா பொங்கலுங்க, பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளில் புத்தாண்டாக புது ஆண்டாக தொடங்கி அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டும் வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்துக்கலாமா? நன்றி அம்மா. மாட்டு பொங்கலே வந்துட்டாமா. உங்களை பொங்கல் வாழ்த்துக்கலாமா சொல்ல பண்ணேன். இப்படி இப்படி. ஓகே மாமா, நல்லா வாழ்த்துக்கள் போயிட்டாரு.
வாழ்த்துக்கள்.
ஓகே, இங்கே மாமா கண்ணு மாமா வீட்டுக்கு. மாமா பொங்கல் பானை செம்மையா இருக்குது. ஒருத்தன் சிங்கப்பூர்ல வந்திருக்கிறான். இந்த பொங்கல் திறக்கிட்டீங்களா? இதுல 10 to 11 பொங்கலா திருவண்ணி பொங்கல்? ஆமா, சட்டை போடலையா நீயா? பொங்கல் நாள் ஊரா சட்டை போடல. நீ எப்படா வந்தா சிங்கப்பூர்ல இருந்து? Happy Pongal. Hi,
Happy
Hi, happy
happy
Pongal.
Pongal.
Pongal. அப்புறம் எப்போ வந்த சிங்கப்பூர்ல இருந்து?
நான் வந்து 2 நாள் ஆகுது.
2 நாள் ஆகுது. பொங்கல் கண்ணி வந்திருக்கிறான்.
ஆமா, ஆஃப்டர் 4 இயர்ஸ் வந்து இப்போ வந்து பொங்கல் வந்து வீட்டில் இருக்கேன்.
குழந்தை பிறக்கும் போது. 4 வருஷம் கழிச்சு நிறைய பார்த்தீங்கன்னா வரும்போது சிங்கப்பூர் வரலாம் வந்துருக்காங்க.
ஆமா,
எங்கள் ஊர் சிங்கப்பூர்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். எப்போ குழந்தை பிறக்க போகுது?
இந்த வாரம்.
இந்த வாரம். சரிம்மா, நல்லா இருக்கல? ஓகே, ஹாப்பி பொங்கல்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மாமி
அம்மா ஒண்ணுதான்.
கையை காட்டு, கையை காட்டினா.
ஹாய், ஹாப்பி பொங்கல்.
மாமா ஹாப்பி பொங்கல். ஆமா, ஓகே
சண்டை போடாம ஒரு உட்காந்துருக்காரு.
ம்.
ஓகே. அதான் ஹாப்பி பொங்கல். ஓகே மாமா, இளவரச மாமா வீட்டில் பொங்கல் அழகாக இருக்குதே. இந்த பொங்கல் படம் யார் இப்படி வரைஞ்சிருப்பா? மாமி யார் பொங்கல் வரைஞ்சது? பொங்கல் படம் வரைஞ்சது? இல்லை இல்லை, நீ டார்லிங், நீ தான் வந்திருப்ப.
அப்படியா? என்ன ஆரஞ்சு சிவப்பும் கலந்து பயங்கரமாக இருக்கு. என்ன முந்தி இருக்கிற இப்போ தான் போட போறியா? ஓகே, ஏதோ கோட்டு குழம்பு தான் சொல்கிறாங்களே, அதெல்லாம் அப்படியா? அப்படி
அதெல்லாம் உள்ள வச்சாச்சு, லேட்டா வந்துட்டு உள்ள வச்சாச்சு போட்டு குழம்புலாம்.
வெரி குட். சரி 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 சரி, ஓகே. பளிச்சுன்னு இருக்கு. ஆமாம் ஆமாம், யாரும் சட்டை போடல எல்லாம்.
நீ இப்படிதான் போன வருஷம் வந்து எடுத்த.
ஓகே ஆமாம். ஹாப்பி பொங்கலாமா? Happy Pongal.
Happy happy
Happy Pongal சொல்லு மைக்கில்.
happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. அடுத்து எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டேன், மாமா வீட்டுக்கு. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பொங்கல் வச்சுட்டாங்களா இறக்கிட்டாங்களான்னு. மாத்தா வீடு. ஓகே மாமி, இந்த பொங்கல் வச்சு இறக்கிட்டியா? சூப்பர். பொங்கலை வச்சு இறக்கி சாம்பார் போட்டாச்சுல.
தம்பி 12 மணிக்கு மேலதான்.
என்னடி ஹாய், என் மாமா அழுவா. ஹாப்பி பொங்கல் அம்மு.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. அப்படியா? அப்புறம் இந்த பொங்கலுக்கு என்ன விசேஷம்? மாமா கண்ணு தெரிய என்னடி தெரிய என்ன இருக்கு எனக்கு கேட்குறேன்னா?
ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லையா? உங்க கூட இல்லைங்களா ஒரு. Okay, happy Pongal, bye. Okay, அது பொங்கல் ஒன்றாயிட்டேதா? ஓகே. ஆத்தா உட்காந்துருக்குறா. என்னமோ இப்போ அம்மா அப்படி தான் உட்காந்தா ஒரு காலத்தில், அப்படி உட்காந்துருக்குறா. பொங்கல் போயிட்டியா? சரி. வா, கோலம் அழகாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு வீடு தான். பானையாக மட்டும் அழகாக இருக்குது. Hi dad, happy Pongal. என்ன இறக்கிட்டீங்களா? பொங்கல் வச்சாச்சு பாருங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். அம்மு என்ன ஃபோன் போயிட்டு இருக்கிறியா? அப்போ happy Pongal. Okay, hi, happy Pongal.
இங்க பாரு, அங்க பாரு. Happy Pongal.
Happy Pongal.
Super. நம்ம ஃப்ரெண்டு வீடு. ஓகே ஓகே, வரம்பா.
Okay okay.
ஓகே, தமிழர் பண்பாடு பொங்கல். அதனால தான் இன்றைக்கி வேட்டி சட்டையோட இருக்கிறேன். எல்லோரும் இன்றைக்கி வேட்டி சட்டை போட்டாங்கன்னா அது தமிழ் திருநாளைக்கு நம்ம தமிழ் முறைப்படி வேட்டி சட்டை கட்டணும். அதுதான் முறை. அதனால தான் நிறைய பேர் வேட்டி சட்டை கட்டுறாங்க.
நல்லா இருக்கா மாமாவுக்கு?
செந்திலே, Happy Pongal Senthil.
Happy Pongal, happy Pongal.
Pongal வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். வாத்தியார் நல்லா இருக்காரா?
இந்த பொங்கல் எல்லாம் நல்லா இருக்காங்க. இந்த பொங்கலுக்கு என்ன செய்யலாம்னு இருக்கிற?
என்ன செய்யலாம், விளையாட்டு போட்டி எல்லாம் நல்லபடியாக நடக்குது. பொங்கலும் நீட்டாக இருக்கிறாங்க.
சரி,
இந்த மணியை பாரா இருக்கு.
மணியை போறாரா? மணியப்பா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் சரிதான். அது ஏதாவது கரைச்சிட்டு போயிடலன்னு சொல்லிட்டு.
செந்தில் ஒன்னையும் கவனிச்சுட்டு போகணுமா? செந்தில் ஒன்னையும் கவனிச்சாச்சு, செந்திலையும் கவனிச்சாச்சு.
இல்லை, அந்த பையன் பார்ப்போம். ஓகே.
யாருன்னு காட்டு தான் வச்சிருக்காப்புலப்பா.
காடு தான் இருக்கு, ஒன்றும் இல்லை. செந்திலே ஒன்னையும் கவனிக்க சொல்லிட்டாரு, ஒன்னையும் கவனிச்சாச்சு, மணியப்பாவையும் கவனிச்சாச்சு. இங்கே பாரு, கவனிச்சிட்டோம்.
அது
Okay, super.